Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சின்ன சின்னதாக வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் பாருங்கள். இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. டேஸ்டான பாருங்கள், ஒரு வெண்டைக்காய் எடுத்து இப்படி சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபஸ்ட்டு ஒரு முழு வெண்டைக்காவை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்க வெட்டி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய், எங்கள் தோட்டத்தில் பறித்த வெண்டைக்காவை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் வாங்கும்போது எப்படி வாங்கணும்னா சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு வெண்டைக்காய் இப்படி எடுத்துக்கோங்க, இந்த முனை இப்படி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுதான் நமக்கு சூப்பரான வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காய். இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. இப்படி இருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி வெண்டைக்காவை நல்லா கழுவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. எல்லா வெண்டைக்காவையும் இப்போது நறுக்கி வச்சாச்சு பாருங்கள். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் அன்றைக்கி ஒரு கிலோ வெண்டைக்காவை நல்லா கழுவி இங்கே பாருங்கள் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு பாருங்கள். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக இருந்தால் மட்டும் போதும். நமக்கு வெங்காயம் அதிகமாக வதங்க வேண்டி தேவையில்லை. அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம வத்தத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா வெண்டைக்காய் வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா சுருளை வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நமக்கு சிம்பிளாக சீக்கிரமாக டேஸ்ட்டாக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.